வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மனிதனின் தனித்துவமான உணர்வு சிரிப்பு. ஆனால் தமிழக அரசியலில் சிரிப்பு கூட இப்போது அரசியலாகிவிட்டது. தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினை பார்த்து முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சிரித்தார். அவர் எப்படி சிரிக்கலாம் என்று சசிகலா கேட்டார். அதற்காகவே அவரது முதலமைச்சர் பதவியை நான் பறித்து கொண்டேன் என்று சொன்னார். இது சசிகலாவின் சிரிப்பு அரசியல். தாய்க்கழகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகம் தன்னுடைய விடுதலை ஏட்டில் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சித்து ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறது. அதில் திராவிடர் கழகத்தால் விலக்கி வைக்கப்பட்ட கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, விடுதலை ராஜேந்திரன் இவர்களை திராவிட முன்னேற்றக் கழக மேடையில் எப்படி ஏற்றலாம், இதை பார்த்தால் எங்களுக்கு சிரிப்பு வருகிறது என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறது. முகநூல் ஒன்றில் திராவிடர் விடுதலைக் கழக தோழர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதில் திராவிடர் கழகத்தை எதிர்த்து வந்ததுதான் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து வந்ததுதான் அஇஅதிமுக. இரண்டு கழகங்களுக்கும் நாங்கள் தான் தாய் கழகம் என்று சொந்தம் கொண்டாடுகிறவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு தங்களால் விலக்கி வைக்கப்பட்டவர்களை திராவிட முன்னேற்றக் கழகம் எப்படி மேடையில் ஏற்றலாம் என்று கேட்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்ற கேள்வியை அவர் எழுப்பி இருக்கிறார். சசிகலாவின் சிரிப்பு ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கி வைத்தது. விடுதலை ஏட்டினுடைய சிரிப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மேடையில் எங்களால் விலக்கி வைக்கப்பட்டவர்களை எப்படி ஏற்றலாம் என்று கேட்கிறது. இரண்டு சிரிப்பையும் நாடு பார்த்து கொண்டு இருக்கிறது. இவர்களை பார்த்து மக்கள் சிரிப்பாய் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். சிந்திப்போம்.